அல்லாஹு தாலா இந்த உலகத்தை அழிப்பதற்கு எடுத்துக்கொள்கிற அவகாசம் எந்த அளவுக்கு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிகிறார்கள் பாருங்கள். இரண்டு பேர் துணிகளை விரித்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்களாம். தன்னுடைய வியாபாரத்தை முடிப்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும், ஒரு மனிதன் ஒட்டகத்தினுடைய மடியில் பாலை கறந்து வீட்டுக்கு எடுத்துக் கொண்டு போய் அந்த பாலை குடிப்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும், ஒரு மனிதன் நீர் தொட்டியை பூசி அந்த நீர் தொட்டி காய்ந்தவுடன் தண்ணீரை எடுத்து ஊட்டுவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும், நீங்கள் வீட்டிலே அமர்ந்து உங்களுக்கு முன்னால் உணவு இருக்கிறது, அந்த உணவை கையிலே எடுத்து வாயுக்குள் செலுத்தி அதனுடைய தொண்டை பகுதிக்குள் இறங்குவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி புகாரியில் 6506வது நபிமொழியிலே பார்க்கலாம். அது மிகுந்த அவகாசத்திற்குரிய நேரமாக இருக்காது, அது திடீரென வரும், அது திடீரென வரும். அல்லாஹ் 16வது அத்தியாயத்தின் 77வது வசனம், வமா அம்ரு ஸாஅத்தி இல்லா கலம்ஹில் பஸரி அவ் ஹுவ அக்ரபு. கண்ணை மூடி திறப்பதற்குள் அந்த நேரம் வரும், அதை விடவும் அந்த நேரம் மிக மிக சீக்கிரமாக இருக்கும் என்றும் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நண்பர்களே, ஆகவே அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய அடியார்களாக இந்த உலகத்தை விட்டும் நாம் பிரிந்து செல்கிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும்.